Peacemakers of Christo.
நீ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாயா? இன்று ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாயா? லூக்கா சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரம் ஐம்பத்தி மூன்றாவது வசனத்திலே, இயேசு எருசலேம் செல்லும் நோக்கமாயிருந்ததால் சமாரியர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. செபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம், புகழ்கிறோம் சுவாமி. ராஜாதி ராஜாவே, அந்நாளிலே நீர் எருசலேம் செல்லும் நோக்கம் இருந்ததால் சமாரியர்கள் உன்னை ஏற்றுக்கொள்ளல ஆண்டவரே. சமாரியர்கள் என்றால் ஆண்டவரே அவர்கள் ஆடு மாடு மேய்க்கிறவர்கள் ஐயா, தாழ்ந்த ஜாதி ஆண்டவரே. ஏசப்பா ராஜாதி ராஜாவே, அவர்கள் உன்னத தேவனை ஏற்றுக்கொள்ளல, உம்முடைய ஒளியை ஏற்றுக்கொள்ளல, வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளல, வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளல, உம்முடைய அற்புதங்களை ஏற்றுக்கொள்ளல, எல்லாமே வேணாம் என்று கடின இருதயத்தோடு இருந்தவர்கள் அவர்கள் சுயநலவாதிகள், பாவிகள் ஆண்டவரே, பாவத்துக்குள்ளாய் மூழ்கி கிடந்தவர்கள் ஆண்டவரே. ஏசப்பா, அதே போல இந்நாளில எத்தனையோ பிள்ளைகள் உன்னை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, எனக்கு பணம் தான் முக்கியம், எனக்கு படிப்பு தான் முக்கியம், நான் படிச்சு பெரிய கலெக்டரா, இன்ஜினியரா, அரசியல்வாதியா, நான் பெரிய மாளிகைக்கு பெரிய பிசினஸ் கட்ட போறேன், பிசினஸ் தொடங்க போறேன், வழிநடத்த போறேன், நான் லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் சம்பாதிக்க போறேன், எனக்கு பணம் தான் முக்கியம், எனக்கு வேற யாரும் முக்கியம் இல்ல, கடவுள் முக்கியமே இல்லை என்று தன்னுடைய திறமையை நம்பி வாழ்கிற பிள்ளைகள் ஏராளம் ஆண்டவரே. ஏசப்பா, எனக்கு சொத்து தான் முக்கியம், என்னுடைய சம்பளம் தான் முக்கியம், என்னுடைய ஆடம்பர வாழ்க்கை தான் முக்கியம், என்னுடைய தகாத உறவுகள் தான் முக்கியம், என்னுடைய ஸ்டைலான வாழ்க்கை தான் முக்கியம், நான் எல்லாத்துக்கும் அதிகாரி, நான் என்னாலும் எல்லா சக்தியோட இருப்பேன் என்று ஆண்டவரே தன்னுடைய திறமையையும் தன்னுடைய பலனையும் நம்பி வாழ்கிறவர்கள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, எனக்கு உறவுகள் தான் முக்கியம், அண்ணன் தம்பி முக்கியம், அக்கா தங்கை முக்கியம், பேர புள்ள முக்கியம், மருமகன் முக்கியம், மருமகள் முக்கியம், நான் கோயிலுக்கு போலனா பரவாயில்ல, அப்புறம் நான் போய்க்கிறேன் என்று மனிதர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்கள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா ராஜாதி ராஜாவே, இந்த சமாரியர்கள் அந்த ஜாதியை சேர்ந்தவர்களாகிய இந்த உலகத்தை அவர்கள் பிடித்து கொண்டார்கள். அதனால் உன்னை ஏற்றுக்கொள்ள அவர்களால் முடியவில்லை ஆண்டவரே. ஏனென்றால் நீ எருசலேம் உன்னத தேவாலயத்தை நோக்கி நீ செல்ல விரும்பியதால் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நீ பாவ பாவத்தை பற்றி பேசியதால் ஆண்டவரே, நீர் ஒழுங்கான வாழ்க்கையை பற்றி பேசியதால், நீ பரிசுத்தத்தை பற்றி பேசியதால், அவர்கள் செய்கிற குற்றங்களை பற்றி பேசியதால் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல ஆண்டவரே. ஆமாப்பா, இன்னைக்கு எத்தனையோ மனைவிய கணவன் ஏற்றுக்கொள்ள முடியல. என்ன அவ உண்மைய பேசுறா, என்ன கண்டிக்கிறா, நான் அங்க பேசக்கூடாது இங்க பேசக்கூடாதுன்னு சொல்றா, அதனால அவளை எனக்கு பிடிக்கல. என் கணவனை எனக்கு பிடிக்காது. ஏனென்றால் எப்ப பார்த்தாலும் சந்தேக புத்தியோட இருக்கிறான், எப்ப பார்த்தாலும் கோபப்படுறான், என்ன என்னட்ட பொய் சொல்லிட்டு அவன் வேற யாரோடயோ இருக்கிறான், பணங்கள் எல்லாம் செலவு பண்றான், அவன் குடிக்கிறான், அவன் அண்ணன் தம்பி மேல பாசத்தை வச்சிருக்கிறான், அவங்க அம்மா அப்பா மேல பாசத்தை வச்சிருக்கிறான், அதனால எனக்கு அவனை பிடிக்காது என்று ஆண்டவரே ஒரு மகனை அதிகமாக நேசித்து இன்னொரு மகனை கைவிடுகிற பெற்றோர்கள் ஏராளம் சுவாமி. ராஜாதி ராஜாவே, எனக்கு அப்பாவை தான் பிடிக்கும், எனக்கு அம்மாவை பிடிக்காது. என்ன அது எப்ப பார்த்தாலும் லூசு மாதிரி பேசிக்கிட்டே இருக்கும். என் அம்மாவை எனக்கு பிடிக்கும், என் அப்பாவை எனக்கு பிடிக்காது. அவரு திமிரு பிடிச்சவரு, குடிகாரரு, அவர் படிக்காதவரு, அவரு வேஸ்ட், இந்த வீட்டுல இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்ல, அவர் செத்து போனா கூட நல்லது என்று பலவிதமான அவதூறு வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு சாப வார்த்தைகளை விட்டுவிட்டு ஆண்டவரே வாழ்கிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. ராஜாதி ராஜாவே, என் தெய்வீக கர்த்தாவே, இன்னைக்கு ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்கிற உள்ளம் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள் ஐயா. அம்மா அப்பா பிள்ளைகளை ஏற்றுக்கொள்வதில்லை, மாமியார மருமகள் ஏற்றுக்கொள்வதில்லை, மருமகளை மாமியார் ஏற்றுக்கொள்ளவில்லை ஆண்டவரே, குருக்களை குடும்பங்கள் ஏற்றுக்கொள்ளல சுவாமி. ஏன் ஆண்டவரே, ஏனப்பா எங்களை இப்படி படைத்தீர் ஆண்டவரே? குடும்பத்திலே பிளவுகள் ஐயா, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்குது ஐயா. எங்க வாழ்க்கை மாறணும் ஐயா, சப்பா எங்க வாழ்க்கை மாறணும் ஆண்டவரே. இயேசுவே என்னை ஏற்றுக்கொள்ளலன்னு அப்பா எத்தனை கணவன்மார்கள் கண்ணீர் விடுகிறார்கள். அப்பா என்னை ஏன் ஆண்டவரே என் கணவன் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறான், ஏன் ஆண்டவரே அவனுக்கு இவ்வளவு கடின இருதயம் என்று கண்ணீர் விடுகிற மனைவிகள். என் பிள்ளைய ஆண்டவரே ஏன் ஆண்டவரே இப்படி படைத்தீர், அவனால என்னை ஏற்றுக்கொள்ள முடியல சுவாமி. ஏசப்பா இயேசுவே என் பிள்ளை என்னை வெறுக்கிறான் ஐயா, என்னை திட்டுறான் ஐயா, என்னை அடிக்கிறான் ஐயா, என்னை அவமானப்படுத்துறான் ஐயா. என் பிள்ளைய ஏன்னா பெத்து எடுத்தேன்னு கண்ணீர் விடுகிறேன் சுவாமி என்று கண்ணீர் விடுகிற பிள்ளைகள் ஏராளம் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, இந்த பிள்ளைகளை ஒருவர் ஒருவர் ஏன் ஏற்றுக்கொள்ள முடியல சுவாமி? இவர்களுடைய தன்னலங்களா, சுயநலங்களா, காம எண்ணங்களா, மோக எண்ணங்களா, பாவத்தில் விழுவதனால் தான் ஏற்றுக்கொள்ள முடியலையா? அவர்கள் உண்மை பேசுவதால் ஏற்றுக்கொள்ள முடியலையா? ஆண்டவரே, எவனவன் ஏற்றுக்கொள்ளலையோ அவன் உள்ளத்துக்குள்ளாய் நய வஞ்சகம், தீய புத்தி, காம எண்ணங்கள், மோக எண்ணங்கள், தகாத உறவுகள், குடி பழக்கங்கள், ஆண்டவரே நிறைய டெம்டேஷன் ஆயிருக்கிறான் என்றதுதான் அர்த்தம் அல்லவா ஆண்டவரே? இவர்கள் பாவத்திலிருந்து வெளியே வரணும் ஐயா. ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய கிருபையை கொடுங்க ஆண்டவரே. ஏசப்பா, எல்லா பிள்ளைகளும் ஆண்டவரே பரிசுத்தமாக மாறணும், பாவ நிலையை விட்டு மனம் மாறணும் ஆண்டவரே. உம்மையே பற்றி கொண்டு என் தேவனாகிய கர்த்தரை நான் முழுவதுமாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று அறிக்கை இடுகிற பிள்ளைகளாக இப்பிள்ளைகளை மாற்றி உன்னுடைய குடும்பமாக வாழ வைப்பீர் என்று முழுமுழுதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை நம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களையும் தெய்வ பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம். எத்தனையோ அற்புதங்களை தேவனாகிய கர்த்தர் செய்து கொண்டிருக்கின்றார். அதே போல உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே பயங்கர கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள், இல்ல தீராத நோய்கள், இல்ல எதிர்பார்க்கிறது நடக்கவே மாட்டேங்குது, தள்ளி போய்கிட்டே இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய கருத்துக்களை நேர்த்தி திருப்பலியாக, அதாவது ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பன்னிரண்டு முப்பது முப்பத்தி மூன்று என்ற திருப்பலிகளை நீங்கள் எங்களிடம் அர்ப்பணிக்கலாம். ஒரே குருவானவர், அதாவது நான், எல்லா நற்கருணையிலும் திருப்பலியிலும் ஆராதனையிலும் நவநாளிலும் உங்களுக்காக உங்களுடைய சிறப்பு கருத்துக்களுக்காக இந்த ஜெப வழிபாட்டை அர்ப்பணித்துக் கொண்டிருப்போம். ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் உங்களுடைய பெயர்களை சொல்லி உங்க பிரச்சனைகளை சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் கேட்கிற ஒரே ஒரு உதவி என்னவென்றால், இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல் வளரவில்லை என்றால் எங்க ஃபாதர்ஸ் சொல்லுவாங்க, இவ்வளவு லைட்டு செலவு பண்ணிக்கிட்டு நெட் பேலன்ஸை போட்டுக்கிட்டு கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு நீங்க இருந்து ஜெபிப்பது நல்லதல்ல, இது வளரல, பிள்ளைகளுக்கு மக்களுக்கு இது விருப்பம் இல்லை என்று சொல்லி இதை கட் பண்ணி விடுவார்கள், நிறுத்தி விடுவார்கள். அதனால் தெய்வ பிள்ளைகளே, தயவு செய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட அனுப்புங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு தயவு செய்து உதவுங்கள். உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள், உங்களுடைய உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரெஸ்ஸுகள் இருந்தால் அது பத்தாமல் இருந்திருக்கலாம், இல்ல சின்ன கீறல் இருந்திருக்கலாம், சின்னதாக கிழிந்திருக்கலாம். நாங்க ஒட்டு போட்டு நாங்க வச்சுக்கிறோம், நீங்க அதை எங்களுக்கு அனுப்புங்கள் என்று அன்போடு வேண்டுகிறோம். அதை பரணிலையோ இல்ல வேஸ்ட் துணிக்கோ நீங்க போட்டிருப்பீங்க, அப்படி அதை வேஸ்ட் பண்ணாமல் தயவு செய்து அதை எங்களுக்கு தான் அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால், உங்களால முடிந்தால் சோலார் பல்பு ஒன்னு ரெண்டு ஒரு இருநூறு ரூபா முந்நூறு ரூபா இருக்கும். எங்களுடைய ஏழை எளிய குடும்பங்களுக்கு லைட்டு கிடையாது, ஃபேனு கிடையாது, கரண்டே கிடையாது, ரோடு கிடையாது, குடிசை தான். அந்த வீட்டிற்கு உங்களுடைய பெயராலே அந்த வீட்டில் விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். எல்லா வலிகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் தயவு செய்து வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உண்மையுள்ள சக்தி வாய்ந்த சாத்தான்களை விரட்டுகிற எல்லா துஷ்ட ஆவிகளும் விரட்டுகிற வல்லமையுள்ள ஜபங்கள் இருக்கிறது. அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் எழுதி வைத்து சாத்தான்களை விரட்டிய ரகசிய ஜபங்களுடைய இந்த புத்தகத்தையும் நீங்கள் வாங்கி எல்லா கட்டுகளையும் உடையுங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.